அண்மை காலமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் ஆயுதங்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மீட்கப்பட்டு வருவது பற்றிய செய்திகள் ஊடகங்களில் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தற்போதைய ஆட்சியை குழப்பி அந்த ஆட்சிக்கு இடையூறு விளைவித்து அந்த ஆட்சியை கலைப்பதை நோக்கமாக கொண்டு ஒரு பக்கம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாடு முழுவதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதேவேளை சமகாலத்தில் ஆயுதங்கள் மீட்பு தொடர்பான செய்திகளும் ஊடகங்களில் வெளிவந்து மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக மட்டக்களப்பின் குடும்பிமலை பிரதேசத்தில் கடந்த ஏழாம் திகதி மூன்று ராக்கெட் லாஞ்சர்ஸ் மீட்கப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் மிகுந்த பரபரப்பினை ஏற்படுத்தி வருகின்றது. மீட்கப்பட்ட ராக்கெட் லாஞ்சர்ஸ் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர் ஆர்சிஎல் வகை ராக்கெட் லாஞ்சர்ஸ் என்று கூறப்படுகின்றது. ஸ்வீடன் தயாரிப்பான இந்த வகை ஆயுதத்தை கால் கஸ்டப் என்று அழைக்கின்றார்கள். வாகனங்கள் மற்றும் கவச வாகனங்கள் மீது தாக்குதல் நடாத்தி அவற்றினை தாக்கி அழிப்பதற்கு, கட்டிடங்களை தகர்ப்பதற்கு அல்லது திரளாக வருகின்ற எதிரிகள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு இந்த வகை ஆயுதம் பயன்படுத்தப்படும். இப்படியான சக்தி வாய்ந்த ஆயுதம் மட்டக்களப்பில் கண்டெடுக்கப்பட்டதானது மட்டக்களப்பு வாழ் மக்கள் மத்தியில் மிக கடுமையான அச்சத்தை தோற்றுவித்துள்ள அதேவேளை பல்வேறுபட்ட சந்தேகங்களையும் ஏற்படுத்தி வருகின்றது. இந்த ஆயுதங்களை யார் மறைத்து வைத்திருப்பார்கள் என்கின்ற சந்தேகம் ஒரு பக்கம், யார் இதனை எடுத்தார்கள் என்கின்றதான மற்றொரு சந்தேகம். அந்த ஆயுதங்கள் புலிகளால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று அரச படையினரும் சில ஊடகங்களும் சாதாரணமாக கூறிவிட்டு கடந்து சென்று விடலாம். ஆனால் அந்த மண்ணிலேயே வாழ்ந்து இதுபோன்ற பல்வேறு காட்சிகளைக் கண்டு அனுபவங்களினால் உரமேற்றப்பட்டுள்ள சாதாரண மக்களுக்கோ வெளியே கூறப்படுகின்ற செய்திகளுக்கு அப்பால் இருக்கக்கூடியதான உள் விடயங்கள் பற்றிய சந்தேகங்கள், கேள்விகள் ஏராளம் இருக்கின்றன. இலங்கை முழுவதும் ஒட்டுமொத்தமாக இடம்பெற்று வருகின்ற ஆயுதங்கள் மீட்பு சம்பவங்களை கடந்து குறிப்பாக மட்டக்களப்பில் இடம்பெற்று வருகின்ற ஆயுத மீட்புச் சம்பவங்கள் பற்றி கடுமையான சந்தேகத்தை எழுப்பி வருகின்றார்கள் அந்த பிரதேசத்து வாழ் மக்கள். இந்த ஆயுத மீட்பு நடவடிக்கைகளின் பின்னால் இருக்கின்ற ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவுடன் சேர்ந்து இயங்கி வருகின்ற ஒரு நபர் பற்றியும் அவர்கள் பலத்த சந்தேகத்தை வெளியிட்டு வருகின்றார்கள். மட்டக்களப்பு வாழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற அந்த சந்தேகத்தை அடிப்படையாக வைத்து மட்டக்களப்பில் மீட்கப்பட்டு வருகின்ற ஆயுதங்கள் பற்றிய ஒரு ஆழமான தேடுதலை மேற்கொள்ளுகின்றது இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி.
குடும்பிமலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த ராக்கெட் லான்ச்சர்ஸை ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படையினரும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரும் இணைந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கைப்பற்றியிருந்ததாகவும் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே அந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவுடன் சேர்ந்து செயற்பட்டு வருகின்ற கலீல் என்ற ஓட்டை மாவடியைச் சேர்ந்த அதிகாரிதான் அந்த ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த விடயத்தை வெளிப்படுத்தியதாக மட்டக்களப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குடும்பிமலை ஆயுத மீட்பு நடவடிக்கை மாத்திரமல்ல, கடந்த இரண்டு வருடங்களாக மட்டக்களப்பில் நடைபெற்ற பல ஆயுத மீட்பு நடவடிக்கைகளில் இந்த கலீல் என்ற அதிகாரியே சம்பந்தப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த கலீல் என்கின்ற நபர் யார் என்றால், மட்டக்களப்பில் நடைபெற்ற பல படுகொலைகள், கப்பம் பெறுதல் நடவடிக்கைகளுடன் தொடர்புபட்டவர் என்று அந்த பிரதேசத்து மக்களால் குற்றஞ்சாட்டப்பட்டு வருகின்ற ஒருவர். ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினரால் செயற்படுத்தப்பட்டு வந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்ற கொலை பிரிவின் ஒரு அங்கமாக செயற்பட்டவர். மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் படுகொலையுடன் தொடர்புபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டு பிள்ளையானுடன் சேர்த்து சுமார் ஐந்து வருடங்கள் சிறையில் இருந்தவர். இப்படிப்பட்ட பின்னணியுடன் கூடிய கலீலினால் தான் மட்டக்களப்பில் இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஆயுத மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறுகின்ற மட்டக்களப்பைச் சேர்ந்த சில சமூக செயற்பாட்டாளர்கள் கலீல் மீது இங்குதான் மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுவதாகவும் கூறுகின்றார்கள். போராட்டம் முடிவடைந்து பதினாறு வருடங்களாகிவிட்டன. போராட்டத்தில் ஈடுபட்ட எத்தனையோ போராளிகள் மரணித்து விட்டார்கள். பலர் புனர்வாழ்வு பெற்று ஒதுங்கி தாமும் தமது குடும்பமும் என்று வாழ்ந்து வருகின்றார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெரும் தொகுதியினர் கருணாவின் பிளவின் போது பிரிந்து சென்று கருணாகுழு, டிஎம்பிபி என்ற பெயர்களில் அரச படைகளுடன் இணைந்து செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். அப்பொழுதெல்லாம் வெளிவராத ஆயுத புதைப்பு ரகசியங்கள் இப்பொழுது மாத்திரம் எப்படி வெளிவருகின்றன? அதுவும் கலீலுக்கு மாத்திரம் அந்த தகவல்கள் எப்படி கிடைக்கின்றன? கேள்வி எழுப்புகின்றார்கள் மட்டக்களப்பின் சில ஊடகவியலாளர்கள். மட்டக்களப்பில் இடம்பெற்ற சில சம்பவங்களை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி, அதாவது இன்றைக்கு சரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சம்பவம். கொழும்பில் இருந்து வருகை தந்த பயங்கரவாத தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பு வாகனேரி பகுதியிலுள்ள நூற்றி இருபதாம் கட்டை என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் டெலிகாம் கோபுரத்திற்கு அருகாமையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைத்துப்பாக்கிகளை கண்டெடுத்திருந்தார்கள்.
கலீல் வழங்கிய தகவல்களின் அடிப்படையிலேயே அந்த தேடுதல் வேட்டை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. கண்டெடுக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகள் பற்றி கூறுகின்ற அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் ஒன்று ரிவால்வர் ரக துப்பாக்கி என்றும் மற்றையதை மைக்ரோ பிஸ்டல் என்றும் கூறுகின்றார்கள். அந்த இரண்டு துப்பாக்கிகளுமே கலீலின் பிரத்யேக துப்பாக்கிகள் என்று கலீலுடன் சேர்ந்து பணியாற்றிய அவரது நண்பர்கள் கூறியதாக அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். கலீலின் நண்பர்கள் கூறுவது உண்மையானால் கலீல் இதற்காக தன்னுடைய பிரத்யேக துப்பாக்கிகளை மறைத்து வைத்துவிட்டு அவரே அவற்றினை எடுத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற காட்சி ஏறாவூர் ஓட்டுப்பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகின்ற ஜும்மா பள்ளிவாசலில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்ற காட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட இந்த தேடுதல் நடவடிக்கையில் சில கைக்குண்டுகள் பள்ளிவாசல் வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்டன. இதுவும் கலீல் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள்தான். இது கடந்த மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஏறாவூரில் உள்ள ஒரு தனியார் காணிக்குள் வெடிகுண்டுகள் இருப்பதாக கலீலினால் வழங்கப்பட்ட தகவலை அடுத்து அந்த காணிக்குள் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபடுகின்ற காட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஓட்டைமாவடியில் வைத்து மீட்கப்பட்ட தானியங்கி துப்பாக்கிகள் இவை. ஆயுதங்களை வைத்திருந்ததாக கூறி ஒரு மௌலவியும் கைது செய்யப்பட்டார். கலீல் வழங்கிய தகவலின் பேரிலேயே அந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் அந்த ஆயுதங்கள் சில காலத்திற்கு முன்னர் கலீலினாலேயே அந்த மௌலவிக்கு வழங்கப்பட்டதாக பதூரியா நகரில் வசிக்கின்ற அந்த மௌலவியின் உறவினர்கள் கூறுகின்றார்கள். இதேபோன்று சில மாதங்களுக்கு முன்னர் ஏறாவூரில் உள்ள ஒரு பாடசாலையினுள் கைக்குண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டதாக கலீலினால் தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து ஒரு வாளியினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சில கைக்குண்டுகள் தோண்டி எடுக்கப்பட்டிருந்தன. இந்த சம்பவங்கள் பற்றியெல்லாம் குறிப்பிடுகின்ற ஏறாவூரைச் சேர்ந்த பொதுமக்கள் இவைகள் யாராலோ திட்டமிட்டு வைக்கப்பட்டு பின்னர் ஊடகங்களின் முன்பாக பரபரப்பாக எடுக்கப்பட்டு வருவதாக கூறுகின்றார்கள். ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் இணைந்து செயற்பட்டு வருகின்ற இந்த கலீல் என்பவரே இதுபோன்ற ஆயுதங்களை மறைத்து வைத்துவிட்டு அவரே தனக்கு தகவல் கிடைத்தது போன்று அவற்றினை தோண்டி எடுத்து வருவதாக கூறுகின்ற மட்டக்களப்பின் சமூக செயற்பாட்டாளர்கள் அதற்கான காரணத்தையும் கூறுகின்றார்கள்.
கலீல் என்பவர் பலவிதமான சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகளில் சம்பந்தப்பட்டவர். குறிப்பாக ட்ரிபோலி பிளட்டூன், டிஎம்பிபி போன்றவற்றின் செயற்பாடுகளில் நேரடியாக ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தமிழ் முஸ்லிம் இனக்கலவரம் ஒன்றை உருவாக்கும் நோக்கத்தோடு ஓட்டை மாவடியில் வைத்து போலீஸ் வாகனம் ஒன்றின் மீது கிளைமோர் தாக்குதல் மேற்கொண்டு ஒரு போலீஸ் அதிகாரி கொல்லப்பட்ட சம்பவம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினோராம் தேதி மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியிலுள்ள நாவலடி என்கின்ற இடத்தில் வைத்து கருணாநிதியின் தளபதி சின்னத்தம்பி பயணித்த வாகனத்தின் மீது கிளைமோர் தாக்குதலை மேற்கொண்ட சம்பவம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் திகதி ஓட்டைமாவடி ஜும்மா பள்ளிவாசல் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் தளபதி சின்னத்தம்பிக்கு சொந்தமான வேன் மீது கிளைமோர் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி காகித ஆலையில் பணிபுரிந்தவரும் அப்பொழுது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜியானந்தமூர்த்தியின் தம்பியுமான தியாகச்சந்திரன் படுகொலை. இப்படி ஏராளமான சமூக விரோத நடவடிக்கைகளுடன் தொடர்புபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றவர்தான் இந்த கலீல். மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலையுடனும் கலீலுக்கு தொடர்பு இருக்கின்றது என்பதன் அடிப்படையில் அவர் சுமார் ஐந்து வருடங்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்ல, ஹாஜிமார்கள், ஆழ்கடல் மீன்பிடி படகு வைத்துள்ள வியாபாரிகள், செல்வந்தர்கள், அரிசி ஆலை உரிமையாளர்கள் என பலரிடமும் இருந்து பல மில்லியன் ரூபாய்களை கப்பமாக பெற்ற குற்றச்சாட்டுகளையும் இந்த கலீல் மீது சுமத்துகின்றார்கள் அந்த பிரதேசத்து வாழ் முஸ்லிம் மக்கள். கடந்த வருடம் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறியதும் இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் குற்றஞ்சாட்டப்பட்டு வந்த பலரையும் பிடித்து சிறைகளில் அடைத்து அவர்கள் மீது விசாரணைகளை மேற்கொண்டு வந்த சம்பவங்களைத் தொடர்ந்து பிள்ளையானுக்கு மிக நெருக்கமாக செயற்பட்டு வந்தவரும் ட்ரிப்போலி பிளட்டூன் என்ற கொலைப்படையின் ஒரு முக்கிய உறுப்பினராக கூறப்பட்டு வருகின்றவருமான கலீலும் ஸ்ரீலங்கா குற்றத்தடுப்பு பிரிவினரது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருந்தார். இப்படியான பின்னணியில் தனது முக்கியத்துவத்தை அரசாங்கத்திற்கு உணர்த்துகின்ற வகையிலேயே இதுபோன்ற ஆயுத வேட்டை நாடகத்தை கலீல் மட்டக்களப்பில் அரங்கேற்றி வருவதாக மட்டக்களப்பு மக்கள் எமது ஊடகவியலாளர்களுக்கு கூறுகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற சிசிடிவி காணொளியில் காணப்படுகின்றவர் கலீல். மட்டக்களப்பு பூனச்சிமுனை பிரதேசத்தில் கலீல் தனது நண்பருடன் மோட்டார் சைக்கிளில் நடமாடுகின்ற காட்சி. இந்த காட்சி பதிவு செய்யப்பட்ட இரண்டு தினங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் திகதி பூனச்சிமுனையில் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புபட்டதாக சிறைகளில் அடைக்கப்பட்டு பிணையில் வந்திருந்த இரண்டு சகோதரர்களின் வீட்டில் குண்டு ஒன்று வெடிக்கின்றது. ஒரு குண்டு கண்டெடுக்கப்படுகின்றது.
அதனைத் தொடர்ந்து பூணச்சுமுனை பச்சை வீட்டு திட்டத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர், காவல்துறையினர், விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பாரிய தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தார்கள். மோப்ப நாய்கள் சகிதமாக வீடு வீடாகச் சென்று அந்த தேடுதல் வேட்டை இடம்பெற்றது. முஸ்லிம் பிரதேசங்களில் மத பயங்கரவாத நடவடிக்கைகள் தொடர்ந்து இருந்து வருவதான தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி அந்த நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை பெறுவதற்கு கலீல் என்பவரின் இருப்பு அவசியம் என்கின்ற செய்தியை அரசிற்கு கூறுவதற்காகவே இதுபோன்ற நடவடிக்கைகளை கலீல் திட்டமிட்டு மேற்கொண்டு வருகின்றார் என்று கூறுகின்றார்கள் காத்தான்குடியைச் சேர்ந்த சில மத பெரியவர்கள். மிக முக்கியமாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடவடிக்கையுடன் கலீலின் மகனின் பெயரும் தொடர்பு படுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தனது மகனை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் கலீல் தனது நிலையை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு வட்டாரங்களில் பலப்படுத்தி வருவதாகவும் சிலர் கூறுகின்றார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட சிலரது தொலைபேசி அட்டைகள், அதாவது சிம் கார்ட்ஸ், கலீலினுடைய மகனின் பேரில் பெறப்பட்டிருந்தது தெரிய வந்திருந்தது. தனது மகனை விசாரணைகளில் இருந்து காப்பாற்றுவதற்காகவும் கூட கலீல் இதுபோன்ற சித்து விளையாட்டுகளை செய்யலாம் என்று கூறுகின்றார்கள் கலீலுடன் நெருங்கி பழகி வருகின்ற அவரது சில நண்பர்கள். இந்த பின்னணியில் தான் கடந்த வாரம் மட்டக்களப்பில் எடுக்கப்பட்ட ராக்கெட் லான்ச்சஸையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்று இலங்கையின் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கும் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவின் ஒரு பகுதியினருக்கும் இடையில் மிகப்பெரிய இழுபறிகள் நடந்து கொண்டிருப்பது யாவரும் அறிந்த ரகசியம். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் சட்டத்தின் ஆட்சியை நடாத்துவதற்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை ஒரு பக்கம் போராடிக் கொண்டிருக்க, மறுபக்கம் படுகொலைகளை பரவலாக நடாத்தி நாட்டை பதற்றத்திலேயே வைத்திருக்கும் முயற்சிகளை ஸ்ரீலங்காவின் இராணுவ புலனாய்வு பிரிவின் ஒரு பகுதியினர் மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த இழுபறி நிலையை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு தன்னை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை கலீல் மிக புத்திசாலித்தனமாக செய்து வருவதாக கூறுகின்றார்கள் மட்டக்களப்பின் சில சமூக தலைவர்கள். இந்த பதிவை பாருங்கள். ராக்கெட் லான்ச்சர்ஸ் மீட்கப்பட்டதும் அதனை தனது பிரத்யேக வெற்றியாக குறிப்பிட்டு முகப்புத்தகத்தில் கலீல் மேற்கொண்ட பதிவின் படம் இது. சில நிமிடங்களிலேயே தனது அந்த பதிவினை அவர் அகற்றிவிட்டார். என்ன பதிவிட்டார்? ஏன் பதிவிட்டார்? பதிவிட்டுவிட்டு உடனடியாக ஏன் அதனை அகற்றினார்? இந்த விடயம் தொடர்பாக மட்டக்களப்பு வாழ் மக்கள் சந்தேகம் வெளியிட்டு வருகின்ற கோணத்தில் மட்டக்களப்பில் கண்டெடுக்கப்படுகின்ற ஆயுதங்கள் விடயத்தை ஆராய்ந்து விசாரிக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கோரிக்கை முன்வைக்கின்றோம்.